சிவாய நம. மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாள் தான் திருவாதிரை திருவிழா, ஆருத்ர தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆருத்ரா அப்படின்ற வடமொழி சொல் தமிழ்ல ஆதிரை அப்படின்னு அழைக்கப்படுது. அதனோட திரு அப்படின்ற அடைமொழியை சேர்த்து திருவாதிரை அப்படின்னு சிறப்பாக கொண்டாடுறாங்க. சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் தான் திருவாதிரை. அந்த நாள் சிதம்பர நடராஜர் கோவில்ல உள்ள நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெறும். அங்க நடராஜரோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கும்போது சகல சௌபாகியங்களும் முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் முதல்ல ஆருத்ர தரிசனம் எங்க கொண்டாடினாங்க அப்படின்னா, உலகின் முதல் சிவன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுற உத்தரகோச மங்கையில தான் இந்த ஆருத்ர தரிசனம் முதல் முதல்ல கொண்டாடப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை மரகத நடராஜர் சிலையோட சந்தனம் கலைக்கப்பட்டு 32 விதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கண்ணை கவரும் அலங்காரத்தோடு மக்களுக்கு தரிசனம் கொடுப்பார் நடராஜ பெருமான்.
जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां।